மதுரை குலசேகரன் கோட்டையில் எண்ணூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட மீனாட்சி அம்மன் கோவிலில் குடமுழுக்கு திருவிழா கோலாகலமாக நடைபெற்ற நிலையில் அதன் கழுகு பார்வை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
உரிமையாளர் லட்சுமி அவர்களுக்கு இந்த கோவில் திருப்பணிக்காரன் சார்பாகவும் இந்த கிராம மக்களின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருக்கு நன்றி சொல்வது என்பது இவ்வளவுதான் என்று சொல்ல முடியாது. இரவு பகல் பக்கம் கிட்டத்தட்ட பதினெட்டு நாள் அந்த வேலை பார்த்துக்கிறாரு. நானும் பார்த்திருக்கேன், எத்தனையோ மைக் செட் போட்டிருக்கேன், எத்தனையோ இது போட்டிருக்கேன். பதினெட்டு நாள் அந்த வேலை பார்த்த ஆளுகள் நான் பார்த்ததில்லை. பதினெட்டு நாளை கட்டிக்கிட்டே இருக்காரு, செக்கப் பண்றாரு, போறாரு, வர்றாரு. இதுல என்ன ஒரு வேடிக்கைன்னு சொன்னா, போன வாரம் திங்கட்கிழமை நினைக்கிறேன், கடுமையான சூறாவளி, ஆலங்கட்டி மழை, ஞாயிற்றுக்கிழமை ஆலங்கட்டி மழை. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாம் பறந்து போச்சு. பறக்காத ஒரே ஒரு பொருள் எங்கள் யாகசாலை மட்டும்தான். அப்ப அந்த யாகசாலை பறக்காமல் பாதுகாத்தது யாரு? நீங்க தான், நானா? கிடையவே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய அந்த அம்மையப்பன் தான் இதை பாதுகாத்து இருக்கிறாரு. ஆக அம்மையப்பன் எப்படி யாகசாலையை பாதுகாத்தானோ அதே போல நம்மளையும் பாதுகாப்பான்னு சொல்லி எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று வாழ இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
லட்சுமி ரேடியோஸ் உரிமையாளர் அருமை அண்ணன் சதீஷ் அவர்களுக்கு திருப்பணிக்குழு சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. அம்மாவுடைய புடவை.
அம்மனுக்கு படைக்கப்பட்ட இந்த செம்பட்டு புடவை அருமை சகோதரர் சதீஷ் அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது.
குலசேகரன்கோட்டை கிராமத்தை சேர்ந்த
ரொம்ப நன்றி. எனக்கு பேச தெரியாது, தப்பா நினைச்சுக்கிறாங்க. ரொம்ப நன்றி. Thank you.
I see her rolling up, Uber black Cadillac, high heel boots, and a sexy body full of tats. Baby's bad, oh baby's hella bad. After her there ain't no coming back. Wanna take a run at that? I think she's feeling me, turn it up a few degrees. My imagination of her body gets the best of me. Oh gosh, she's such a tease, bitten lips, bruised knees. I'm addicted to her, need her touching me. Cause she got a bad little waist, and we tearing down this.